கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படி ஜீவதொனி ஊழியத்தின் மூலமாக வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை பாருங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பொதுவாக கிறிஸ்துவ மக்களுக்குள்ளே ஒரு சுபாவம் காணப்படுகிறது. ஜெபித்தால் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உபவாசித்து ஜெபித்தால் நாம் விரும்புகிறதை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே கவனித்து பாருங்கள், ரட்சிக்கப்பட்டவர்களோ ரட்சிக்கப்படாதவர்களோ அவர்களுக்கு தேவை என்று வந்துவிட்டால் தேவ சமூகத்தில் வந்து அழுது ஜெபிக்கிறார்கள், உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். அனுதினமும் ஜெபித்து தேவனிடத்திலிருந்து நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனாலும் அவர்கள் விரும்பின நன்மைகளையும் கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டாலும் அநேகருக்குள்ளே திட நம்பிக்கை இல்லை. அநேகருக்குள்ளே எதிர்காலத்தை குறித்த பயம் இருக்கிறது. ஒருவேளை மரணத்தை குறித்த பயம் இருக்கிறது, வியாதியை குறித்த பயம் இருக்கிறது, பிசாசை குறித்த பயம் இருக்கிறது, மனிதனை குறித்த பயம் இருக்கிறது. இப்படி ஒருவித பயத்தோடவே இந்த பூமியில வாழ்ந்து வருகிறார்கள். ஒவ்வொரு மனிதர்களையும் தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது, ச்சே, இந்த மனுஷனை போல இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அதே நபரிடத்துல போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசி பாருங்க, அவருடைய இருதயத்திலிருந்து புலம்பல்கள் வரும், அவரிடத்திலிருந்து ஏக்கமான எதிர்பார்ப்புள்ள வார்த்தைகள் வரும், அவரிடத்திலிருந்து பயமான வார்த்தைகள் வரும். பாருங்க, இந்த மனிதனா பயப்படுகிறார், இந்த மனிதனா கலங்குகிறார், இந்த மனிதனா நம்பிக்கையற்றவரா இருக்கிறார் என்று ஆச்சரியப்படுகிற விதத்துல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்த ஒரு நிச்சயம் இல்லாத தடுமாற்றங்கள் காணப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஏன் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்குள்ள நிச்சயம் இல்லாத, ஒருவேளை திட மனதில்லாத, பயப்படுகிற, அலசடிப்படுகிற இருதயம் காணப்படுகிறது என்று கவனித்து பார்த்தால், அவர்கள் தங்கள் தேவைகளுக்காக தேவ சமூகத்தில் வந்து ஜெபிப்பார்களே அன்றி தேவனுடைய வசனத்தை கை கொண்டு வாழ்வதோ தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு பயந்து நடப்பதோ அவர்களிடத்துல இருக்காது.
ஸோ கர்த்தருக்கு பயப்படாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுனால தேவனற்ற மனிதர்கள் பயப்படுகிறது போல, தேவனற்ற மனிதர்கள் மருத்துவர்களை நம்புகிறது போல, தேவனற்ற மனிதர்கள் பிசாசுக்கு பயப்படுவது போல இவர்களும் பயந்து நடுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது பரிசுத்த வேதம் திட்டமாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கோ திட நம்பிக்கை உண்டு, அவனுடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். அப்படியானால் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிறீர்களா என்பதை கவனித்து பாருங்க. அநேகர் கர்த்தரை நேசிப்போம், இயேசுவை நேசிப்போம், ஆனால் அவருக்கு பயப்படுகிறோமா என்றால் நாம் ஆண்டவருக்கு பயப்படுவதில்லை. ஏன் தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் தீமையை விட்டு விலகுவான், பொல்லாப்பு செய்ய மாட்டான். இந்த நாட்களில் வாழ்கிற கிறிஸ்தவர்கள்ட்ட கர்த்தருக்கு பயப்படுறீங்களான்னு கேளுங்க, யோசிப்பான். பிசாசுக்கு பயப்படுறீங்களான்னு கேளுங்க, ஆமா ஆமா ஆமா. உண்மையாகவே வேதவசனம் நமக்கு சொல்லுகிற ஆலோசனை என்னன்னா, தேவனுக்கு பயப்படணும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். ஆனா இன்றைய விசுவாசிகள்கிட்டையும் சில ஊழியர்கள்ட்டையும் கேளுங்க, எதுக்குப்பா நம்ம பிசாசு வழியில நடக்கணும், அவன் இந்தால வந்தா நம்ம இந்தால போயிடணும், நம்ம அவனுக்கு குறுக்க போகக்கூடாது அப்படிம்பாங்க. வசனம் சொல்லுகிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், தேவனுக்கு பயப்படுங்கள். பாருங்க, நாம் வசனத்தின்படி வாழாததுனால்தான் நமது வாழ்க்கையில திட நம்பிக்கை இல்லை, தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லை, ஒருவேளை வெற்றியுள்ள ஆசீர்வாதமான வாழ்க்கை இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற நல்ல ஆலோசனை, நீங்கள் தேவனுக்கு பயந்து வாழ பழகுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு உண்டு, உங்களுக்கும் பாதுகாப்பு உண்டு. நாம் ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இப்பொழுதும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எஜமானனே, உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. இதோ தேவ சமூகத்தில் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். அவர்களுக்குள்ளே இருக்கிற எல்லா விதமான பயத்தையும் எடுத்து போட்டு ஒரு திட நம்பிக்கையோடு கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை நம்பி வாழக்கூடிய கிருபையை கொடுப்பீராக. உங்க நாமத்துல ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஜெயக்கொடி, என் கர்த்தர் உன்னை நேசிக்கிறார், அவருடைய கிருபை உன்னை விட்டு விலகாது, நீ பலங்கொண்டு திடமனதாயிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இயேசுவே, உமது அன்பின் நாமத்தில் உமது பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.